தசாப்தத்துக்கு உரியது என எழுதுக அப்படின்னு இருக்கு. ரைட்டா? இதுல வந்து ஆறு ஆண்டுகள் கொடுத்துருக்கோம். ரைட்டா? எத்தனை ஆண்டுகள்? ஆறு ஆண்டுகள் இருக்கு. ஆஹ் இதுல நூத்தி நாப்பத்தி எட்டுன்னு இருக்கு. நூத்தி நாப்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டு. ரைட்டா? நம்ம மாத்திக்குவோம். ரைட்டா? இங்க பாருங்க தங்கம், அன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள் தான். ஒரு வருடம் கொடுத்துட்டு அந்த வருடம் எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தத்துக்குரியதுன்னு கேட்டா அந்த வருடத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு முதல் வினாவில் முதல் வினாவுக்கே விடைய தேடுவோமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இது பேசிக்கான கணக்குங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எந்த நூற்றாண்டு, சாரி தொண்ணூத்தி எட்டு எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தத்துக்குரியதுங்கிறத காண்றதுக்கு இலகுவான வேலை என்னன்னா இவங்க ரெண்டு பேரை இடையில பிரிக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
தொண்ணூத்தி எட்டு.
இரண்டு இரண்டு இலக்கங்கள் வர்றபடி இடையில பிரிச்சாச்சு. இந்த முன்பகுதியில இருக்க ரெண்டு பேரும் நூற்றாண்டுக்குரியவங்க. ரைட்டா? இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பத்தொன்பதோட ஒன்றை கூட்டணும். ஒன்றை கூட்டணும் எத்தனை?
இருபது. இருபது.
இருபது. எத்தனை தங்கம்?
இருபது.
இருபது. சரியா கயிரன் புரியுதா? இருபதுங்கிறது அதுக்கான நூற்றாண்டு, அந்த வருடத்தின் இந்த வருடத்தின் நூற்றாண்டு. சரியா? இப்ப நூற்றாண்டுக்கு நான் நூறு போடுறேன், கொஞ்சம் சிம்பிளா கண்டுபிடிக்கிறேன், இடத்த மிகுதியா பயன்படுத்துறது. ரைட்டா? அடுத்த விடயம் என்ன அப்படின்னா நம்ம போன கிளாஸ்லயே பார்த்த விஷயங்கள் தான். தொண்ணூத்தி எட்டுன்னு இருக்கு தானே, ஒன்பது எட்டுன்னு இருக்கு தானே, இதுல முதல் இலக்கத்தை தான் எடுக்கணும். இதுதான் தசாப்தத்துக்கு உரிய வருடம். தசாப்தம் எவ்வளவுன்னு காங்கிறதுக்கு, எந்த தசாப்தத்துல இந்த வருடம் இருக்குன்னு காங்கிறதுக்கு ஒன்பதோட ஒன்ன கூட்டம் கூட்டினா எவ்வளவு வருது?
பத்து.
பத்து. இங்க பத்து கொஞ்சம் தள்ளி எழுதுறேன். அப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுங்கிற வருடம் இருபதாம் நூற்றாண்டுக்கு பத்தாம் தசாப்தத்துக்கு உரியது. இந்த வினாவுக்கு யாரும் சரியா விட செஞ்சவங்க கண்டுபிடிச்சவங்க இருக்கீங்களா? ரைட்டா? கண்டுபிடிச்சவங்க இருக்கீங்களா? ஆதிரியன் முடிச்சிட்டீங்களா?
ஆம் சார்.
ஆதிரியன் ரைட், ஓகே. புத்தா, இப்ப அடுத்த வினா வந்து நீங்க தான் செய்ய போறீங்க. ரைட் சார், நடக்குது. ஓகே தானே? இங்க பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு செய்யுங்க பாப்போம், செய்யுங்க பாப்போம்.
ஒப்பிடையா?
உங்க கோப்பில செய்யுங்க. இந்த வினாவை செய்யுங்க பாப்போம். எந்த நூற்றாண்டு எந்த வருடத்துக்குரியது? ஒரு நிமிடம் தாருங்க, வேகமா செய்யணும். ஒரு நிமிடம் தாருங்க, ஒரு நிமிடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மாதிரி தான் செய்யணும்.
சரி.
நம்ம செஞ்சிட்டீங்களா? நம்ம செஞ்சிட்டீங்களா? ரைட். இப்ப என் தங்கம் எல்லாருமே அப்படியே கொப்பிய செஞ்ச அளவுலே வைங்களேன். செஞ்ச அளவுலே செஞ்சிட்டு பா இங்க பாருங்க பாப்போம். சரியா வருண் பாருங்க, கையூரன் இருக்கவங்க எல்லாமே பாருங்களேன். இங்க நல்லா அவதானிக்கணுமே. நான் எந்த நேரத்துல உங்க மைக்கை மியூட் பண்ணு அன்மியூட் பண்ணுவேன்னு தெரியாது. ரைட், அதனால அந்த இடத்துல இருங்க, நல்லா அவதானிங்க. இப்ப இனிமேல் நான் தான் அன்மியூட் பண்ணி கேட்க போறேன், ரெடியா இருங்க. சரியா? ரைட். இங்க பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு வருடம் தானே. இப்படி ஒரு வருடம் இருக்கும் தானே, இல்லாம இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதுன்னா ஆயிரத்தி ஐநூறுங்கிற வருடமும் இருக்கும். இந்த வருடத்துல எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தத்துக்குரியதுன்னு காங்கிறதுக்கு இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற ரெண்டா பிரிக்கணும், பதினைந்து பூஜ்ஜியம் இரண்டு. ரைட். இப்ப பாருங்க, இது நூற்றாண்டுக்குரிய பகுதி தானே. இதுலோட என்ன செய்யறோம்? ஒன்றை கூட்டுறோம். பதினைந்தோட ஒண்ணு கூட்டுனா பதினாறு. பதினாறு. பதினாறுங்கிறது என்ன தங்கம்?
நூற்றாண்டு.
நூற்றாண்டு. என்னது? நூற்றாண்டு. ரைட்டா? அடுத்தது இந்த பூஜ்ஜியத்தோட தான் என்ன செய்யணும்? தசாப்தத்தை தாங்கிறதுக்கு ஒன்றை கூட்டணும். எத்தனை கூட்டணும்? ஒன்ன கூட்டினா எவ்வளோ? பூஜ்ஜியத்தோட ஒன்ன கூட்டினா எவ்வளோ? அப்ப இது முதலாம் தசாப்தத்துக்குரியது. ரைட்டா? விஷயம் இதுதான். ரைட்டா? இப்ப அடுத்த வினா இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி முப்பது. சரியா? நம்ம இப்ப இதே என்ன செய்யறோம்? இரண்டால பிரிச்சாச்சு. நடுவுல கணக்கா பிரிக்கிறோம். சரியா? இரண்டோட ஒன்ன கூட்டுவோமா இருபதோட ஒன்ன கூட்டுவோமா?
ஒன்று
தங்கம் இருபதோட தான் கூட்டுவோம்.
இருபதாவது
இரண்டோட இப்படி முன்னுக்கு போட்டு கூட்டிடுறது இல்ல, இதுதான் வேலை. ஒன்ன கூட்டுனா இருபத்தி ஒண்ணு.
இருபத்தொன்னு.
அப்ப இரண்டாயிரத்தி முப்பது இருபதாம் நூற்றாண்டுக்குரியது. சரியா? என்ன தசாப்தத்துக்குரியனா இது மூணு தானே. மூணோட ஒன்ன கூட்டும். கூட்டினா எத்தனை? நான்காம் தசாப்தத்துக்குரியது. வருடத்தை ரெண்டு ரெண்டு இலக்கம் இருக்க மாதிரி நடுவால பிரிங்க. சரியா வயசு? பிரிச்சுட்டு என் தங்கம் அதிரியன் அவதானிக்கணும். ரைட்டா?
பிரிச்சுட்டு இந்த முன்பகுதி இருக்குத்தானே, இவரு தான் நூற்றாண்டுக்குரிய பகுதி. நூற்றாண்டுனா நூனா போட்டுருங்க, தசாப்தம்னா தானா போட்டுருங்க. மிகுதி இருக்க ரெண்டு பகுதியில இவரு தான் தசாப்தத்துக்குரியது. இவங்க எல்லாத்தோடையும் பெரிய வேலை ஒண்ணு செய்ய தேவையில்ல, சின்னதா ஒரு வேலை தான் செய்யணும். என்ன செய்யணும்னா நம்மளுக்கு தெரிஞ்ச முதலாவது இலக்கம் ஒன்றரை கூட்டத்தான் இருக்கு. இவ பத்தொன்பதோட ஒன்றை கூட்டுனா வயசு இருபது.
இருபது.
இருபதுங்கிறது தங்கம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுங்க நூற்றாண்டு. ரைட்டா? நூறு வருடங்களுக்கு ஒருக்கா தானே கொண்டாடுவோம் நூற்றாண்டுங்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிறது பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு இருபதாவது நூற்றாண்டு விட்டு பத்தொன்பது நூற்றாண்டுகள் முடிஞ்சு இருபதாவது நூற்றாண்டு விட்டு தொடக்கம். ரைட்டா? நூறுங்கிறது எப்படி பூஜ்ஜியத்துல இருந்து நூறு வரைக்கும் உள்ள எல்லாமே நூறுக்குள்ளதான் அடங்கும். சரியா? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்கிறதும் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிறதும் எந்த வருடத்துக்குரிய நூற்றாண்டு அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டுக்குரிய நூற்றாண்டா வரும். ரைட்டா? இந்த வருடம் இல்ல, எந்த நூற்றாண்டுக்குரியது அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டுக்குரியது. இதே தசாப்தத்தை கண்டுபிடிக்கணும் தங்கம். இந்த முதலாவது இந்த இந்த ரெண்டு இலக்கங்கள் இருக்கு தானே, பின்னால் பின்னால் இருக்க ரெண்டு இலக்கங்கள் இணை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான் இருக்கு. இந்த ரெண்டு இலக்கங்களையும் இந்த இங்கனைக்கு இருக்காரு இவரு, இந்த பூஜ்ஜியத்தோடயோ இல்லாட்டி இங்கனைக்கு இருக்க இலக்கத்தோடயோ ஒன்றை கூட்டணும். ஏன்னா தசாப்தம்ன்றது பத்து வருடத்துக்கு ஒருக்கா தானே கண்டுபிடிப்போம். பத்து வருடங்கள் நிறைவு புரியுது. பத்து வருடங்கள் நிறைவடைஞ்சுன்னா அது தசாப்தம். ரைட்டா? இங்க பாருங்க, இருபதாம் நூற்றாண்டுக்குரிய பூஜ்ஜியத்தோட ஒண்ணா கூட்டுனா ஒண்ணு, இருபதாம் நூற்றாண்டுக்குரிய முதலாவது தசாப்தத்துக்கு உரிய வருடம் தான் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவுதான் விஷயம் வயசுமே. அடுத்த கணக்கை செய்யறப்ப இன்னும் நல்லா விளங்குமே. இது ஆயிரத்தி நூத்தி நாப்பத்தி எட்டுன்னு இருக்கு. இப்ப இதுக்கு தசாப்த நூற்றாண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு வழி தாரேன். இப்ப வருடம் நான் நான் ஒண்ணு தாரேன். இப்ப நான் ஒரு வருடம் தரேன் பாருங்க. சரியா பாபா? ஓதாங்க. இப்ப இது வேணாம், நூத்தி நாப்பத்தி எட்டு வேணாம். நம்ம எழுதுவோம் ஆயிரத்தி எட்நூத்தி நாப்பத்தி எட்டு.
ஆயிரத்தி
ஆயிரத்தி எண்ணூத்தி நாப்பத்தி எட்டு. ரைட்டா? ஆயிரத்தி எண்ணூற்று எட்டுநூத்தின்னு சொல்லுவோமா இல்லையே, எண்ணூற்று நாப்பத்தி எட்டு.
எண்ணூறு.
எண்ணூறு எழுதுனாலும் மூணு சொல்லி தான் எழுதுறேன். இந்த வருடத்தை கண்டுபிடிங்க பாப்போம்லாம், எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தத்துக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க தங்கம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி இல்ல ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டுங்கிற வருடம் இருக்குது தானே. இந்த எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தம் கண்டுபிடிச்சிருந்தா வெரி குட், சரியா, வெரி வெரி குட். பாப்போம், பதினெட்டு தானே. இந்த பதினெட்டோட எத்தனை கூட்டணும்? ஒன்றை கூட்டணும், ஒன்றை கூட்டணும்.
ஒன்று
கூட்டுவோமா? பதினெட்டோட ஒன்றை கூட்டினா பத்தொன்பது.
ஒன்பது
அப்ப எத்தனை நூற்றாண்டு? பத்தொன்பதாம் நூற்றாண்டு. ரைட். அப்புறம் இந்த இந்த இரண்டு இலக்கங்கள்ல முன்னுக்கிறவங்க தானே, அவரோட தான் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றை கூட்டணும். கூட்டுமா? கூட்டினா எத்தனை? நாலோட ஒன்றை கூட்டுனா அஞ்சு இல்ல, அஞ்சு என்ன அஞ்சு, ஐந்து.
அஞ்சு
ரைட்டா? அஞ்சு ஆறு அஞ்சுன்னு இருக்க வேண்டியதுதான். ரைட், ஐந்து. ரைட்டா? ஐந்தாம் தசாப்தம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஐந்தாம் தசாப்தத்துக்குரிய ஒரு வருடம் தான் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டு.
நாலு
பத்தொன்பதாம் நூற்றாண்டு. ரைட்டா? ஐந்தாம் தசாப்தம். தசாப்தம் சரியா? தசாப்தம் உள்ள ஒரு வருடத்தை கேட்பாங்க. நான் சும்மா போடுறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதலாவது விட, இரண்டாவது விட ஆயிரத்தி ஒன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தத்துக்குரிய ஒரு வருடம் கேட்கறாங்கன்னு வைங்களேன். இப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தங்கம் நல்லா நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல இந்த வருடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சின்ன ட்ரிக்ஸ் ரெண்டு மூணு ரெண்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் வேணும். அதுக்கப்புறம் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா நீங்க. இப்ப முதல்ல நம்ம எப்படி வருடத்தை கண்டுபிடிச்சோம்? வருடத்துல அந்த நூற்றாண்டை கண்டுபிடிச்சோம்னா ஒன்ன கூட்டி தானே கண்டுபிடிச்சோம். இப்ப அந்த ஒன்ன கழிக்கணும். நூற்றாண்டு கொடுத்திருந்தா பத்தொன்பதுல இருந்து ஒன்ன கழிச்ச கூட்டின ஒன்ன கழிங்க. அப்ப எத்தனை?
எட்டு
பதினெட்டு. அப்ப நூற்றாண்டுக்குரிய அந்த சிக்கல் முடிஞ்சு. தசாப்தம் தானே, தசாப்தத்தோட அந்த மூணாவது இருக்கிற இதாகணும் தானே. ரைட்டா? ஒன்ன கூட்டி தானே எடுத்தோம். இப்ப அந்த ஒன்ன கழிப்போம். தசாப்தம் நேரடியா கொடுத்திருந்தாங்க. நூற்றாண்டும் நேரடியாவும் தசாப்தமும் நேரடியா கொடுத்திருந்தா நம்ம கழிச்சுதான் எடுக்கணும். ஒன்ன கழிக்கணும், ஒன்ன கூட்டணும், ஒன்ன கழிக்கிறோம். ரைட்டா? கழிச்சா எவ்வளவு? ஒண்ணுல இருந்து ஐந்துல இருந்து ஒண்ணு போனா நான்கு.
நாலு
இப்ப சார் இப்ப மூணு இலக்கம் தானே இருக்கு, ஒரு நான்கு இலக்க வருடங்கள் தானே இங்க எனக்கு இருக்கு அப்படின்னா தங்கம் நல்லா அவதானிங்க. இதுல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல இருந்து, சரியா நல்லா அவதானிக்கணும், ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பதுல இருந்து பூஜ்ஜியத்துல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது வரைக்குமே உள்ள வருடங்கள் எல்லாமே உள்ள வருடங்கள் எல்லாமே பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தத்துக்குரியது. ரைட்டா? ஒன்பது வருடங்கள் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னா இருந்தாலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தம், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டா இருந்தாலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தம், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூன்றா இருந்தாலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தத்துக்குரியது தான். ரைட்டா? இது இப்படியே போயிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆற நேரத்துல தான் தங்கம் அடுத்த தசாப்தத்துக்கு போயிடும், ஆறாம் தசாப்தத்துக்கு போயிடும். ரைட்டா? சரியா? இதுல உள்ள எந்த வருடத்தை வந்தாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்த எந்த வருடமா இருந்தாலும் அது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தத்துக்குரியது. சரியா என் தங்கம்? ரைட். இங்க பாருங்க, இப்ப நம்ம விடையை கண்டுபிடிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சரியான விடையா?
இல்ல.
இல்லையே. இந்த விடைகளுக்குள்ள இல்ல தானே. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இல்ல தானே. அப்ப முதலாவது விட பிழை. இரண்டாவது விடை பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது வருது தானே.
சரி.
ஆஹ் அப்ப அந்த விட தான் சரி. பதி கிலோ ஒரு கோடு. அடுத்த விடையும் செக் பண்ணுவோம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலுங்கிறது இந்த தசாப்தத்துக்குரியதா? இல்லையே. அப்ப அந்த விடையும் வராது. சரியான விடை அது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தொன்பது.
ரைட்டா? இப்ப இதெல்லாம் என்ன?
சார் வழங்குதில்ல. சார் கதைக்கிறது வழங்குதில்ல.
சார் ஸ்கிரீன் விளங்குதில்ல.
Wait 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 wait. மத்தவங்களுக்கெல்லாம் கிளியரா கேட்குது தானே? அப்துல்லாவுக்குன்னா கவரேஜ் பிரச்சனை ஒண்ணு தான் இருக்கு அப்படின்னா. ரைட், சரியா? பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதலாம் தசாப்தத்துக்குரியது. கழிப்போமா? ஒன்ன கழிச்சா இருபது. நூற்றாண்டுல இருந்து நூற்றாண்டு முன்னுக்கு தான் போடணுமே, பின்னுக்கு மாத்தி போடுறது இல்ல. சரியா? நல்லா அவதானிக்கணும். அப்புறம் தசாப்தத்துல இருந்து ஒன்ன கழிப்போம். எத்தனை? ஐந்து. இங்க பாருங்க, இது எல்லாமே இந்த மூணு இலக்கம், இது வந்து ரெண்டுல முடியுது. அப்ப இந்த வருடம் வருமா? வராது. இங்கனைக்கு இரண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்க வருடங்கள் எல்லாமே இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஆறாம் தசாப்தத்துக்குரியது. இன்னும் நிறைய நாள் இருக்கு இந்த வருடங்கள் வாரத்துக்கு. சரியா? இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுவும் வராது. அப்ப எது விட இரண்டாயிரத்தி ஐம்பத்து மூன்று. சரியா? அவ்வளவுதான் விஷயம். Very good. சரி எடுத்தவங்க வெரி குட். ரைட். எனில் நாளை மறுதினம் என்ன கிழமை அப்படின்னு கேட்கிறாங்க. ரைட், நம்ம கண்டுபிடிப்போம், ஈஸியா கண்டுபிடிப்போம். ரைட், நான் சொல்லி கொடுக்கறத பாருங்க. நம்ம ஏற்கனவே படிச்ச விஷயங்கள் தான் தங்கம், நல்லா அவதானிச்சு. இன்று திங்கள். தியரி கிளாஸை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் நேரம் இழு, நிறைய நேரம் போகும். ஏன்னா அப்படின்னா அதுல நிறைய விஷயம் சொல்லி கொடுக்கணும். அப்ப தியரி கிளாஸ்ல ஒழுங்கா ஒரு புள்ள படிச்சுச்சு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு இந்த கேள்வியை செய்யற நேரத்துல மிக இலகுவா இருக்கும். ஈஸியா டக் டக்குன்னு செஞ்சுக்கிட்டு போயிடும். சரியா விடயத்தை புரிஞ்சிக்க மட்டும்தான் இருக்கு. விளங்குதா? தியரி கிளாஸ நல்லா கட் பண்ணாம அதுல வந்து சேர்ந்துருங்க. எப்படியாது நிறைய விஷயம் தியரி கிளாஸ்ல நம்ம படிப்போம். ரைட்டா? ஏன் இப்படி எல்லாம் நான் கேள்வியே செஞ்சுக்கிட்டு போகலாமே, உங்களுக்கே தியரி கிளாஸ்ன்னு ஒண்ணு வேற ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, எந்த ஒரு வினாவா இருந்தாலும் அந்த வினாவை பத்தி இருக்க முக்கியமான விடயங்கள் தெரியாம நம்ம அதுக்குள்ள போக இயலாது. அது தியரி கிளாஸ்ல தான் நிறைய நேரம் படிச்சு கொடுக்கலாம். நிறைய ஒரு வினாவா இருக்கலாம், ஒரு என்ன மாதிரி ஒரு வினா வகையா இருக்கலாம், அதை நல்லாவே பகுத்து ஆராய்ச்சி செய்யக்கூடியதா இருக்கும் இந்த தியரி கணக்குல. ரைட்டா? தியரி வகுப்புல கணக்குல இல்ல. ஓகே பாருங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை. இன்னைக்கு என்னது? திங்கள். இப்ப நம்ம குறிச்சுக்குவோம். இன்று என்ன கிழமை? இன்று திங்கள். திங்கள், இன்று திங்கள். இப்ப என்ன கேக்குறாங்க அப்படின்னா நாளை என்ன நாள்னு கேட்கல, நாளை மறுதினம், நாளைக்கு அடுத்த நாள். அப்ப இன்று திங்கட்கிழமையா இருந்தா சொல்லுற நாள்ல இருந்து நாளை என்ன நாள்? நாளை வந்து என் தங்கம் செவ்வாய். என்னது? செவ்வாய். சைட்டா? ரைட்டா? அடுத்தது நாளை மறுதினம் என்ன நாளா இருக்கும்? மறுதினம் புதன் கிழமை.
புதன்கிழமை.
இது ஈஸி கணக்கு. புதன் கிழமை. இதெல்லாம் எதிர்காலத்துல, இன்னையில இருந்து நாளை, நாளையில இருந்து நாளை மறுதினம், நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் ஒண்ணு இருக்கு. நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் என்னது? வியாழன். ரைட்டா? இது ஈஸி. இதை எழுதிக்கங்க பாப்பா என் தங்கம், இதை எழுதிக்கங்க, வேகமா படுத்துங்க, வேகப்படுத்தி எழுதுங்க. சரியா? தானே? நேற்று முன்தினம் சனிக்கிழமை.
ஆஹ் இங்க இருக்கு. நேற்று முன்தினம் திங்கள், அஞ்சாவது வினா தானே. நேற்று முன்தினம் திங்கள் எனில் நாளை மறுதினம் என்ன கிழமை? இது கொஞ்சம் பெரிய கணக்கு, நல்லா அவதானிக்கணுமே, புள்ள நல்லா அவதானிக்கணும், வேற வேலை செய்யக்கூடாது. சில நேரம் பிழைக்கிறதுக்கு பிழைக்கிறதுக்குரிய கா வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இங்கனைக்கு வந்து நம்மளுக்கு நேரடியா கொடுத்திருக்காங்க தங்கம், நேற்று முன்தினத்தை கொடுத்திருக்காங்க. அப்ப நான் இப்படி சுருக்கமா எழுதிக்கிறேன். அப்ப எனக்கு விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கெப் ஒண்ணு போடுங்க. இங்க பாருங்க, நல்லா பாக்கணும் சார். சரியா? ரைட் சார், அவதானிக்க. நேற்று முன்தினம் திங்கள், பாப்போம். நேற்று முன்தினம், நேனா மூணா, நேற்று முன்தினம் என்னது? திங்கள். நாளை மறுதினத்துக்கு போகணுமே, திங்கள். நாளை மறுதினத்துக்கு போகணும் செல்லக்குட்டி. இப்ப நேற்று முன்தினத்துக்கு அடுத்த நாள் வந்து நாளையா இருந்திருக்கும். என்னவா இருந்திருக்கும்? சாரி, நேற்றா இருந்திருக்கும். என்னது? நேற்று. இவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் பிரிக்கிறேன், பிரிக்கிறேன். நேற்று என்ன கிழமையா இருக்கும்? திங்களுக்கு முதல் நாள் என்னது? என்னது? சனியா? ஞாயிறு. என்னவா இருந்திருக்கும்? ஞாயிறு. அப்ப நேத்து ஞாயிறு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு என்ன நாள்ல இருக்கோம் அப்படின்னா இன்று. அப்ப ஈனா போடுவோம்.
சனிக்கிழமை.
இன்று என்னது?
சனி.
இன்று நேத்து ஞாயிறு அப்படின்னா இன்னைக்கு என்ன கிழமை? சனி. Very good. என்னது? சனி.
சனி. நீங்க நம்புறது சனி.
சனியா? இப்ப இந்த கதை முடிஞ்ச கதை எல்லாம் முடிஞ்சு, இனிமேல் வரப்போறவங்க எல்லாம் எதிர்காலத்துல. இன்று சனி அப்படின்னா என் பிள்ளை நாளைக்கு என்ன நாள்? நாளை நான் போடுறேன்.
வெள்ளி.
நாளை வந்து என்ன நாள்? சனிக்கு இன்னைக்கு சனினா நாளை வந்து என்னது?
வெள்ளி. வெள்ளி.
வெள்ளியா?
ஞாயிறு.
ரைட். எனக்கு கதை கொஞ்சம் குழம்பி கிடக்கு. சரியா? எனக்கு சின்ன ஒரு விஷயத்துல குழம்பிடுச்சு. என்னன்னா நேற்று முன்தினம் திங்கள் அப்படின்னா நேற்று ஞாயிறு. சரியா? இங்க எனக்கு இன்று சனின்னு தானே இருக்கு, அப்படியே கொஞ்சம் மாற்றம். சரியா? இப்ப இங்க எனக்கு சனி அப்படின்னா இன்று சனி அப்படின்னா நாளை என்ன நாள்?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிறா? நாளை வந்து வெள்ளிக்கிழமை. குழம்பு தானே?
ஆ.
குழம்பு தான் செய்யணும்.
நாளைக்கு.
திரும்ப இருக்கா பாருங்க, நல்லா தான் நீங்க. எனக்கு சின்ன பிள்ளை ஒண்ணு நடந்துருச்சு,
என்ன சார்?
நல்லா தான் நீங்க பிள்ளை. நேற்று முன்தினம் திங்கக்கிழமை அதானே? நேற்று மூணா என்னது? நேற்றுக்கு முதல் நாள் என்னது? திங்கள். சரியா? நேற்றுக்கு முதல் நாள் திங்கள் அப்படின்னா நாளை நேற்று என்ன நாளா இருக்கும்? நேற்று என்ன நாள் இருக்கும்?
ஞாயிறு.
செவ்வாயா இருக்கும். என்ன நாளு? செவ்வாயா இருக்கும். சரியா? ஹாய், செவ்வாய்க்கு முதல் நாள் தான் திங்கள். திங்கள் வந்துட்டு அப்புறம் என்ன வந்திருக்கும்? செவ்வாய் வந்திருக்கும். இங்க பாருங்க, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஏமாத்தமா இப்ப டாம் வேணுமா டூம் வேணுமா? சின்ன சின்ன மாற்றம் வரும். சரி, அதான் பெருசா கணக்கெடுக்க வேணாம். பாருங்க, நேற்று முன்தினம் திங்கட்கிழமை. இப்ப நேற்று செவ்வாய், இன்று என்ன நாள்? அப்ப இன்று என்ன நாள்?
புதன். புதன்.
புதன். ரைட்டா? இன்று புதன். அப்ப நாளை
வியாழன்.
நாளை வியாழன். வியாழன். சரியா? நாளை மறுதினம் என்ன நாள்?
வெள்ளி.
வெள்ளி.
வெள்ளி
வெள்ளி. சரியா? இவ்வளவுதான் விஷயம். ரைட்டா? இவ்வளவுதான் விஷயம். ரைட். எனக்கு நான் போட்டது ஞாயிறு போட்டேன். சரியா? அடிப்படை வெள்ளி. சரி, இந்த கணக்கு சரி எடுத்தவங்க யாரு? நாளை மறுதினம் வெள்ளி அப்படின்னு சரி எடுத்தவங்க யாரு? செஞ்சீங்களா?
சார் நான் சரி.
நான் சார், நான் சார், நான் சார்.
Very good.
நான் சார். சார் நான் சரி.
Okay
எனக்கு சரி சார்.
okay okay. ஆறாவது ஆறாவது நான் செய்யுங்க. ஆறாவது நான் செய்யுங்க. நல்லாவாதான் நீங்க. நேற்று முன்தினம் திங்கள், இப்ப நேற்று என்ன வந்திருக்கும்? செவ்வாயா இருந்திருக்கும். இப்ப இன்று புதன், நாளை வியாழன், நாளை மறுதினம் வெள்ளி. சரியா? அடுத்த கேள்வி செய்யுங்க. ஆறாவது, நேற்று முன்தினம் சனி எனில் நாளை மறுதினம் என்ன கிழமை?
சார் எத்தனாவது கேள்வியா சார்?
ஆறு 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 ஆறு. நேற்று முன்தினம் சனி எனில் நாளை மறுதினம் என்ன கிழமை? Okay very good.
Sir கண்டுபிடிச்சிட்டேன்.
Okay very good.
Sir கண்டுட்டேன்.
Very good.
Sir கண்டுட்டேன்.
ஆ கண்டுட்டீங்களா? ரைட், கண்டீங்கன்னா வெரி குட். கொஞ்சம் பொறுங்க. சவீசனா கண்டுட்டீங்களா?
சார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ செய்யுங்க செய்யுங்க பேபி செய்யுங்க.
சார் செஞ்சுட்டேன்.
ஆ ஓகே, வெரி குட். பாப்போம் பாப்போம். சரியா?
சரி சார்.
சரியா? சரி, இங்க பாருங்க, அதே கேள்விதான். நேற்று முன்தினம் சனி, சரியா? இதே அழிக்கிறேன். நேற்று முன்தினம் சனி அப்படின்னா நேற்று முன்னுக்கு சனி, சனிக்கு முத வெள்ளிய போடுவோமா நேற்றுன்னு சொல்லி ஞாயிற போடுவோமா?
ஞாயிறு.
வெள்ளிய போடுவோமா ஞாயிற போடுவோமா? ஆதிரியன்னு சொல்லுங்க.
ஞாயிறு. ஞாயிறு.
நேற்று
வெள்ளி.
வெள்ளின்னு போடுவோமா?
ஞாயிறு.
இப்படி செஞ்சு பாப்போம், செஞ்சு பாப்போமே உங்களை இப்ப அழைக்குதுன்னா.
வெள்ளி.
அப்ப நேற்று நான் பாக்குறேன் ஞாயிறுன்னு போடுறேன். நேற்று ஞாயிறுன்னு போடுறேன், நான் போடுறேன். ரெண்டு பேர்ல செஞ்சு காட்ட போறேன். இன்று என்னவா இருக்கும்? அப்ப திங்களா இருக்கும்.
திங்கள்.
நாளை என்னவா இருக்கும்?
செவ்வாய்.
ஆனா
செவ்வாய்.
நாளை மறுதினம் புதன்.
புதன்.
இப்ப இருங்க, நல்லா அவதானிங்க.
புதன்.
இன்னைக்கு சனின்னு போட்டாச்சு, நேற்று முன்தினம் சனின்னு போட்டாச்சு தானே. நேற்று வந்து நான் என்ன திங்கள்னு போடுறேன், சாரி நான் இதுன்னு போடுறேன். என்ன அது போடணும்?
ஞாயிறு.
ஞாயிறு இல்ல, சனிக்கு முதல் நாள் வெள்ளி போடுறேன். ரைட்டா? வெள்ளி போடுறேன். ஓகே, அவதானிங்க. வெள்ளி போட்டேன்னா வெள்ளிக்கு முதல், அப்ப இன்னைக்கு என்னவா இருக்கும்?
வியாழன். வியாழன். வியாழன்.
வியாழனா இருக்கும். நாளைக்கு வியாழனுக்கு முதல் என்னது?
புதன்.
புதன். இப்படி வருமா?
வித.
இப்படி ஒரு ஆர்டர்ல வருமா? வராது. சரியா? ஏன்னா எதிர்காலத்துக்கு போறதா தான் இருக்கணும் நாட்கள். திங்களுக்கு அப்புறம் தான் வரணும் செவ்வா, செவ்வாக்கு அப்புறம் திங்கள் எங்கனைக்குமே வரக்கூடாது. ரைட்டா? புதனுக்கு அப்புறம் தான் வியாழன் வரணும். வியாழனுக்கு மொத புதன் எப்பயுமே வராது. இதுதானே நாட்கள் ரகசியம். சரியா? ரைட்டா? சரியான வித புதன் கிழமை எப்பயுமே செய்யும் போது சுருக்க குறியீடை போட்டு செய்யுங்க. முதல் எழுத்துக்களை பயன்படுத்துங்க, இலகுவா இருக்கும். ரைட், சரி.
என் தங்கம், ஆஹ் இன்னையோட நிப்பாட்டுவோம் இதோட. நாளைக்கு மீதி நாட்கள் சார்ந்த வினாக்கள் இருக்கு, அதை பார்ப்போமே. இன்னொரு நாளைக்கு ஒரு டியூட் போடுறேன். நாளைக்கு மார்னிங் கிளாஸ் இல்லை, இந்த இந்த வீக் மார்னிங் கிளாஸ் இல்லை. வார கிழமையோட தங்கம் ஃப்ரீ கிளாஸ் எல்லாமே வந்து நிறைவடைஞ்சிருமே வார கிழமையோட. ரைட்டா? சரி, இன்னைக்கு ரெக்கார்டிங் போடுறேன்.